அப்பா என்ன கையில் என்னமோ எடுத்துக்கிட்டு இருக்கீல, என்ன
இது ஆட்டுக்கு வலுப்பாடுது.
வலுப்பாடுதா? ஆ,
இது வலுப்பூசி.
எந்த ஆட்டுக்கு?
ஒரு ஆடு இப்போ கொப்பாடு பொழுதோட இன்றைக்கி வலுப்பாடிட்டு வருது.
ஆ, வலுப்புனா அந்த நமக்கு காக்கா வலுப்பு இந்த மாதிரி வருமா, அந்த மாதிரியா?
அது ஒரு வலுப்பு அப்படியே வரும். இதுக்கு இந்த ஊசியை மிஞ்சிச்சுனாக்கா சூடு
சூடு.
அருவாளை காய வச்சு இப்படியே ராமம் போடணும், 3 ராமம்.
ஆ, இந்த ஊசி போட்டும் தேவையில்லையா இல்லைன்னா கொடுங்க பார்ப்போம்.
இந்த ஊசிக்கு மிஞ்சின இந்த ஊசியை புரட்டு மிஞ்சிச்சுன்னா
ம்,
அதோட.
எல்லாமே ஸ்டாக்கில் இருக்கு நம்மகிட்ட. என்ன மருந்து, எல்லா மருந்தும்.
ஆமாம் ஆமாம், நம்ம எல்லாம் வாங்கி வச்சுக்கிறணும். இல்லைன்னா வந்து எப்போ போக முடியும் மெடிக்கலுக்கு?
ஆமாம்.
எல்லாம் வாங்கி வச்சுக்கணும். அதையும் மிஞ்சிருச்சுன்னா வேப்பெண்ணெய் வெள்ளாட்டு நீர்,
ஆ ஆ,
வேப்பெண்ணெய் வெள்ளாட்டு நீர் ரெண்டையும் கலந்து 3 வேளைக்கு போடணும்.
சரி வாங்க போடுவோம் இப்போ.
ஆட்டை பைய பிடிக்கணும். வருது ஆடு இங்கே வருது.
எங்க? ஹே, இந்த ஆடு தெரியல.
இந்த ஓதர் கொப்பாடு, அந்த கொப்பாடு தான், அந்த கொப்பாடு தான், அந்த கொப்பாடு தான்.
இதுவா? ஆ ஆ,
எப்படி ஓடுது
இந்த ஆடுதான், இந்த ஆடுதான்.
அந்த கொப்பாடு?
இந்த தலைவன் தான்.
ஆட்டை பார்த்துட்டியா?
ஆ, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். சரி சரி, தடி பிடிச்சாச்சு.
விடு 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 விடு.
பிடிக்கவா?
ஆமாம் ஆமாம்.
விட்டுவிடுங்க.
ஆ ஆ
எங்கே வளைக்குது?
ஆ
கழுத்தை வளைக்குது.
நிற்க நிற்க
இல்லை, ரத்த கலரில் இருக்கப்பா மருந்து.
ஆடு விட்டுறக்கூடாது.
ஆ ஆ,
ஊசியை போட்டதேன் உனிக்காத அறுத்து பார்க்கணும்.
எதுவும் பூச்சி எதுவும் கடிக்காதாண்ணா?
இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம், ஆடு போகிறது அப்படி தான் தெரியும். ஆட்டை விட்டுறாதியா. ஆ கேட்டேன் ஆடு அப்படியே. ஆ விட்டுரு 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 விட்டு ஆட்டை ஆட்டை விட்டுரு. ரத்தம் வருதா?
விட்டுருனா ரத்தம் வர்றதை எப்படி பார்க்கறது?
அது படிக்க தெரியும். இப்படி போனால் தான் தெரியுமே.